ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம கனவுகளோட சீரிஸ். இன்னைக்கு நாம எதை பத்தி பேச போறோம் தெரியுமா? குப்பை. என்னங்க எடுத்த உடனே குப்பையை சொல்றாளேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, இன்னைக்கு இந்த வீடியோ போடுறதுக்கு இதுதான் மெயின் ரீசன். நான் சின்ன வயசுல இருந்து ரொம்ப ஹைஜீனா இருக்கிற பொண்ணு. அடுத்தவங்க சாப்பிட்ட பிளேட்டை கூட தொடமாட்டேன். ஆனா மேரேஜுக்கு அப்புறம் என் குழந்தையோட வேலைகளை பண்ணும்போதுதான் அது பழக ஆரம்பிச்சது. அப்போதான் ஒரு நாள் இந்த விஷயத்தை யோசிச்சேன். நம்ம வீட்டு குப்பைய, நம்ம பாத்ரூமை நாம தொடவே அவ்வளவு யோசிக்கிறோம். ஆனா யாரோ ஒருத்தர், நமக்கு சம்பந்தமே இல்லாத ஒருத்தர் நம்ம வீட்டு குப்பையை கையால க்ளீன் பண்றாங்க. யோசிச்சு பாருங்க, சென்னை மாதிரி சிட்டில ரெண்டு நாள் குப்பை வண்டி வரலைன்னா வீடே நாறி போயிடும். அந்த நாற்றத்தை அஞ்சு நிமிஷம் கூட நம்மால தாங்க முடியாது. ஆனா அவங்க அதை தினமும் செய்றாங்க. அவங்களுக்குன்னு வேற ஒரு நல்ல வேலை கிடைச்சா இதை செய்வாங்களா? ஏதோ உழைச்சு வாழணும்னு வர்ற அவங்கள நாம மனுஷங்களா கூட மதிக்கிறது இல்லையே. பல வீடுகள்ல அவங்களுக்கு பேரு குப்பைக்காரன், இல்லனா குப்பைக்காரி, அவ்வளவுதான். வெளிநாடுகள்ல ரோட்ல சோறு கொட்டி சாப்பிடலாம்னு சொல்ற அளவுக்கு பளிச்சுன்னு இருக்கும். ஆனா நம்ம ஊர்ல வீட்டுக்குள்ள பளிங்கு மாதிரி வச்சிருப்போம். ஆனா வீட்டுக்கு வெளியே யாராச்சும் காலியா ஒரு இடம் போட்டிருந்தா போதும், உடனே அதை குப்பை மேடு ஆக்கிருவோம். ரெண்டு வீட்டுக்கு நடுவுல சின்ன சந்து இருந்தா கூட விட மாட்டோம். கொஞ்சம் யோசிங்க ஃப்ரெண்ட்ஸ், நாம கொடுக்கற அந்த சின்ன சம்பளத்துக்கு நாம அந்த வேலையை செய்வோமா? மாட்டோம்ல. அப்புறம் ஏன் நாம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது? முடிஞ்சவரை வீட்ல ரெண்டு டஸ்ட்பின் வைப்போம். மக்கும் குப்பை, மக்காத குப்பைன்னு பிரிச்சு போடுவோம். லேடிஸ், வெளியே போகும்போது உங்க ஹேண்ட்பேக்ல ஒன்னு ரெண்டு ட்ராஷ் பேக் வச்சுக்கோங்க. கார்ல போகும்போது குழந்தைங்க சாப்பிடுற ஸ்நாக்ஸ் கவரை ரன்னிங்லே ரோட்ல வீசாதீங்க. அது பின்னாடி வர்றவங்களுக்கு எவ்வளவு ஆபத்து தெரியுமா? யாருக்காவது நான் பேசுனது கஷ்டமா இருந்தா மன்னிச்சுக்கோங்க. ஆனா மாற்றம் நம்ம கிட்ட இருந்துதான் ஆரம்பிக்கணும். நம்ம வீடு எவ்வளவு சுத்தமோ அதே அளவு நம்ம ஊரும் சுத்தமா இருக்கணும். உங்களுக்கு இதுல வேற என்ன ஐடியா இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா சின்ன மாற்றம் தான் நாளைக்கு ஒரு பெரிய மாற்றத்துக்கு காரணமா இருக்கும். பாய் மக்களே.